வணக்கம். நிறுத்தி வைக்கப்பட்ட பதினெட்டு மாத D A அகவிலைப்படி அரியர் தொகை சற்றுமுன் அரசு ஊழியர்களுக்கு வெளியான மூன்று குட் நியூஸ் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அகவிலைப்படி D A, அகவிலைப்படி அரியர் தொகை, புதிய ஊதியக்குழு சார்ந்த அறிவிப்பு, அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கணக்கீடு சார்ந்த தகவல்கள் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். பட்ஜெட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அரசு அகவிலைப்படி அரியர் தொகை வழங்குவது சார்ந்து ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிடும் என்று நம்பினார்கள். ஆனால் அப்போது அறிவிக்கப்படவில்லை. என்சிஜேசிஎம் செயலர் சிவகோபால் மிஸ்ரா நிதி அமைச்சகத்துக்கு எழுதிய ஜனவரி மாதம் வெளியிட்ட கடிதத்தில் கோவிட் பத்தொன்பது நோய் தொற்று காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பதினெட்டு மாத கால அகவிலைப்படி அகவிலை நிவாரணம் D A மற்றும் டிஆர் ஆகியவற்றின் நிலுவைத் தொகையை விடுவிக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகளின்படி நாட்டின் பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருப்பதை கருத்தில் கொண்டு கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு செலுத்த வேண்டிய பதினெட்டு மாத அகவிலைப்படி அகவிலை நிவாரணம் நிலுவைத் தொகையை ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு திருப்பித் தர வேண்டும் என்று நாங்கள் அரசிடம் கோரிக்கை விடுத்து வருகிறோம் என்று அவர் எழுதியிருந்தார். இந்த நிலையில் ஒருவேளை D A மற்றும் டிஆர் அரியர் தொகை வழங்கப்பட்டால் எவ்வளவு தொகை கிடைக்கும்? இதில் கிடைக்கும் தொகை ஊழியர்களின் சம்பளம் மற்றும் தர ஊதியத்தை பொறுத்து இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. லெவல் ஒன்று பணியாளர்கள் தோராயமாக குறைந்தபட்சம் பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாய் முதல் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு வரை பெறுவார்கள். அதேபோல் லெவல் பதிமூணு பணியாளர்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூறு முதல் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்தி இரநூறு வரை பெறுவார்கள். லெவல் பதினாலு ஊழியர்களை பொறுத்தளவில் குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு முதல் அதிகபட்சமாக இரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி பத்து வரை பெறுவார்கள். இருப்பினும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள இந்த புள்ளி விவரம் தோராயமானது. பணியாளர்கள் பெறக்கூடிய உண்மையான தொகை என்பது மாறுபடலாம். மத்திய அரசு இந்த முடிவை அறிவித்தால் கோடிக்கணக்கான அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பணவீக்கத்திலிருந்து நிவாரணம் பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.